ஈனமான சொந்தங்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம், எதற்காக என்று சொன்னால், இன்றைக்கு கொந்தாளம் கிராமத்திலே தட்டாம்பாளையம் என்ற இடத்திலே தமிழக அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் சர்வே எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நிலம் ஐந்து ஏக்கர் நிலம் நிலம் எடுப்பு செய்யப்பட்டுள்ளது. ஐந்து ஏக்கர் நிலத்தினுடைய மதிப்பு இன்றைக்கு அங்கே ஒரு ஏக்கர் அறுபது லட்சத்துக்கு மேல் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. ஐந்து ஏக்கருடைய மதிப்பு சுமார் மூன்று கோடி ரூபாய். அந்த நிலத்தை நூத்தி பதினைந்து வீட்டு மனை இடங்களாக பிரிக்கப்பட்டு, ஆனால் அங்கு குடியேறவில்லை. காரணம் என்று சொன்னால், அது அந்த நிலத்தை ஏற்கனவே வைத்திருந்தவரும் அங்கு இருக்கக்கூடிய அதிமுக சேர்ந்த அந்த பகுதியைச் சேர்ந்த ஆதிக்க சாதி வெறியர்கள், மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இங்கு இங்கே நமது தோட்டத்து பகுதியிலே வந்து மாணவர்கள் சக்திகள் குடியேறக்கூடாது என்று நினைத்துக் கொண்டு அவர்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். அதற்காக அங்கு ஒரு நான்கு வீடுகள் மட்டும் கட்டப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கே மனிதன் குடியிருக்கக்கூடாது, மாடுதான் குடியிருக்க வேண்டும் என்று சொல்லி மாட்டு கொட்டாய் அமைத்து அங்கே ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு கொடுமை! அரசு நிலம் கையகப்படுத்தப்பட்டு இருபது ஆண்டுகள் ஆகிறது. அங்கே ஆடு மாடு குடியிருக்கலாம், ஆனால் மனிதன் குடியிருக்க கூடாது என்று அங்கே இருக்கக்கூடிய மாற்று சமூகத்தினர் அதை ஆக்கிரமிப்பு செய்து வைத்துள்ளார்கள். அதை அரசு இங்கே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் நிலமீட்பு பேரணியாக இன்றைக்கு கொடுமுடி இங்கே புது பஸ் நிலையத்திலிருந்து வட்டாட்சியர் அலுவலகம் மனு கொடுக்க செல்வதாக திட்டமிட்டிருந்தோம். காவல்துறையின் வேண்டுகோளை ஏற்று நாங்கள் இந்த இதை ஆர்ப்பாட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பொன்விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து அந்த இடத்தில் குடியேற முடியுமா ஒரு போராட்டத்தை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் போராடி பெற்றுத் தந்த இந்த சமூக நீதி கோட்பாட்டை இங்கே நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இங்கே தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், பல்வேறு இயக்கங்களை சார்ந்த தோழர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிற வந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் நாம் பாராட்ட வேண்டும். இன்றைக்கு ஏன் என்று சொன்னால், இந்த போராட்டம் என்பது இந்த பகுதியிலே இன்றைக்கு மேற்கு மாவட்டங்களிலே சாதிய தீண்டாமை வன்கொடுமைகள் ஏராளம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நில மீட்பு என்பது, நில உரிமை என்பது இன்றைக்கு பட்டியலின மக்கள் மத்தியில் ஒரு மாபெரும் ஒரு எழுச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ் புலிகள் கட்சியினுடைய புதிய மாவட்ட செயலர் மரியாதைக்குரிய தோழர் மாரிமுத்து நிர்வாகிகள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். ஆனால் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஆங்கிலேயர் எதிர்த்து தீரன் சின்னமலையோடு போராடியவர் மாவீரன் பொல்லான் மாதேரி. அவருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி நாங்கள் கடந்த பத்தாண்டுகளாக போராடியவருடைய விளைவு இன்றைக்கு அங்கே மாவீரன் பொல்லானுக்கு ஆறு கோடி ரூபாயில் தமிழக அரசு மணிமண்டபம் அமைத்திருக்கிறது.
அதற்காக நான் திராவிட மாடல் சமூக நீதி ஆட்சி தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இன்றைக்கு தீரன் சின்னமலை மட்டும் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடவில்லை. அன்றைக்கே தீரன் சின்னமலை அனைத்து சமுதாய இளைஞர்கள் ஒன்று திரட்டி போராடுகிற வரலாறு. குணாளன் நாடார், கருப்பு சேர்வை, கோவலர் சேமலை படையாச்சி, இப்படி அனைத்து சமுதாய இளைஞர்கள் ஒன்று திரட்டி போராடுகிறார்கள் வரலாறு சொல்கிறது. ஆனால் தீரன் சின்னமலையினுடைய மாவீரர் தீரன் சின்னமலையினுடைய பெயரிலே அமைப்புகள் இயக்கங்களை நடத்தி கொண்டு இன்றைக்கு சாதியினுடைய சாதி பிரிவினைகளாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் இந்த நேரத்தில் நாங்கள் வன்மையாக கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய சிலை கொங்கு மண்டலத்திலே மேற்கு மாவட்டங்களே தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டிலே அனைத்து பகுதியிலும் சிலை இருக்கிறது. ஆனால் மேற்கு மாவட்டங்களே இன்றைக்கு குறிப்பாக சொல்லணும், கோவை, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர் எங்கேயுமே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை இல்லை. ஆனால் நாங்கள் ஈரோட்டிலே அனைத்து அமைப்புகளும் ஒன்று திரட்டி போராடியதனுடைய விளைவு நாங்கள் இங்கே புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை இங்கே ஈரோட்டில் நிறுவியிருக்கிறோம். அதற்காக நாம் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்வதன் பேரில் இன்றைக்கு மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் தனது சொந்த நிதியளித்து இன்றைக்கு தந்தை பெரியார் கலைஞர் சிலை அருகே இன்றைக்கு ஈரோட்டிலே பன்னீர்செல்வம் அருகிலே சுமார் பத்து லட்சம் மதிப்பீட்டில் அங்கே புதிதாக சிலையை அமைத்துக் கொடுத்து அதனை கடந்த இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த சிலையை திறந்து வைத்தார் என்பது வரலாறு. இன்றைக்கு இப்படி ஒரு சமூகம் வரலாறு தெரியாத சமூகம் வரலாறு படைக்க முடியாது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை போல இன்றைக்கு நாம் பல்வேறு பிரச்சனைகளை பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்றைக்கு இந்த பகுதியிலே இன்றைக்கு அருந்ததி சமுதாய மக்கள் மிகவும் அடர்த்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொடுமுடி மட்டுமல்ல, மொடக்குறிச்சி தொகுதி முழுவதும் அருந்ததி சமூக மக்களுடைய வாக்குகள் ஏறத்தாழ ஒரு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகளை கொண்ட ஒரு சமூகம் அருந்ததி சமுதாயம் தான். ஆனால் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒரு சமூக விழிப்புணர்வு இல்லாமல், ஒரு எழுச்சி இல்லாமல் இன்றைக்கு இருந்ததனுடைய விளைவுதான் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களாக இங்கே அகதிகளாக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது எவ்வளவு ஒரு கேவலம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் தமிழக அரசுக்கும் சரி, இங்கிருக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் இன்றைக்கு நாங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட மனுக்களாக இருந்து இன்னும் சிறிது நேரத்தில் வட்டாட்சியர் மனுவாக அழைத்திருக்கிறோம். உடனடியாக அதை பரிசீலனை செய்து எங்களுக்கு ஒரு மாதத்திற்குள் அங்கே வீட்டுமனை பட்டா நீங்கள் உடனடியாக அங்கே அவர்களுக்கு வழங்க வேண்டும். இன்றைக்கு வீட்டுமனை பட்டா வழங்குவது ஆதிதிராவிடர் நலத்துறையில் இல்லை, வருவாய்த்துறை இ பட்டா, கம்ப்யூட்டர் மூலமா இ பட்டா நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் உடனடியாக அவர்களுக்கு வழங்கலாம். அந்த அடிப்படை உடனடியாக வழங்காவில்லை என்று சொன்னால் நாங்கள் அடுத்த மாதம் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவதாக திட்டமிட்டிருக்கிறோம். உடனடியாக தமிழக அரசு வருவாய்த்துறையும் இதற்கு செவி சாய்க்க வேண்டும். இனிமேல் நாங்கள் போராடி கொண்டிருக்க மாட்டோம். நாங்கள் நேரடியாக சென்று அங்கே அந்த நிலத்தை மீட்பதற்கு தயாராக இருக்கிறோம். இருந்தாலும் இது ஒரு எச்சரிக்கை போராட்டமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு எண்ணற்ற தோழர்கள் வந்து அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவையின் சார்பாக.